எந்த நாள்ல ஐயப்பனுக்கு கார்த்திகை மாசத்துல மாலை போட்டா நல்லா இருக்கும்?
எந்த நாளில் மாலை அணிஞ்சு எந்த நாளில் விரதம் இருந்தாலும் விரதத்துக்கு தகுந்த பலன் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மைதான். அதில் வந்து இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுக்கு மேலே பொதுவாகவே சனிக்கிழமை நாளில் வந்து விரதம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, சனிக்கிழமை நாளில் வந்து மாலை போடக்கூடிய அமைப்பு ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா மங்காத பாக்கியங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இந்த சனிக்கிழமைக்கு மேலே வார நாட்கள் ஏழு நாட்கள் இருந்தால் கூட ஐயப்ப சுவாமிக்கு உகந்த நாளாக சனிக்கிழமை நாள் சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த சனிக்கிழமை நாளில் மாலையிடும் பொழுது, அதாவது மாலையிட்டு விரதம் இருக்கும் பொழுது தகுந்த பலன் கிடைக்குது அப்படிங்கிறது தார்மீக உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே நட்சத்திர ரீதியாக சாஸ்திர ரீதியாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் உத்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம்னா நம்ம கார்த்திகை மாத சிறப்புகளை நீங்க சொன்னீங்க. ஐயப்பனுக்கு அப்பதான் நம்ம மாலை போடுவோம், கார்த்திகை மாதத்துல தான் மாலை போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ நிறைய பேருக்கு கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு மாலை போடணும்னு தெரியுது. ஆனால் எந்த நாளில் ஐயப்பனுக்கு கார்த்திகை மாசத்துல மாலை போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அந்த விஷயத்த நீங்க சொன்னீங்க அப்படின்னா இன்னும் கிளியரா மக்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சார்.
பொதுவாகவே கடும் குளிருக்கு சொந்தம் கொண்டாடக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் கடும் விரதம் என்று சொல்லக்கூடிய ஐயப்ப சுவாமிக்கு காடு மலை கடந்து கடும் விரதத்தோடு பயணம் செல்லக்கூடிய பாத யாத்திரை செய்யக்கூடிய இந்த ஐயப்ப சுவாமிக்கு விரதம் இருக்கக்கூடிய மாதம் வந்து கார்த்திகை மாதம் வந்து மிக மிக சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்குது. இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுக்கு மேலே கால சூழலுக்கு தகுந்த மாதிரி மாதா மாதம் மாலை அணியக்கூடிய வழக்கமும் தற்போது நிலவி வருகிறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய யதார்த்தமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் பரிபூரண மன சுத்தத்தோடு மாலை அணிந்து அதில் வந்து கடுமையான விரதம் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பெருமையான வாழ்க்கை கிடைக்குது அப்படிங்கிறது ஐயப்ப சுவாமியுடைய அரும் பெரும் வரமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது அந்த ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு சென்ற பக்தர்களுக்கு சுவாமிகளுக்கு நிச்சயமாகவே தெரியும். அந்த வகையில் எந்த நாளில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே எந்த நாளில் மாலை அணிஞ்சு எந்த நாளில் விரதம் இருந்தாலும் விரதத்துக்கு தகுந்த பலன் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மைதான். அதில் வந்து இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுக்கு மேலே பொதுவாகவே சனிக்கிழமை நாளில் வந்து விரதம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, சனிக்கிழமை நாளில் வந்து மாலை போடக்கூடிய அமைப்பு ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா மங்காத பாக்கியங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இந்த சனிக்கிழமைக்கு மேலே வார நாட்கள் ஏழு நாட்கள் இருந்தால் கூட ஐயப்ப சுவாமிக்கு உகந்த நாளாக சனிக்கிழமை நாள் சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த சனிக்கிழமை நாளில் மாலையிடும் பொழுது, அதாவது மாலையிட்டு விரதம் இருக்கும் பொழுது தகுந்த பலன் கிடைக்குது அப்படிங்கிறது தார்மீக உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே நட்சத்திர ரீதியாக சாஸ்திர ரீதியாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளில் வந்து மாலை அணிகிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. எதனால உத்தரம் அப்படிங்கிறது உத்திர நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிற அந்த நட்சத்திரம் ஐயப்ப சுவாமி ஜனனமான நட்சத்திரமாக சொல்லப்படுறதுனால அந்த ஐயன் ஐயப்ப சுவாமி ஜனனமாகிய அந்த உத்தர நட்சத்திரத்தில் வந்து மாலை அணியக்கூடிய விரதம் ஆரம்பிக்கக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது மிக மிக நன்மையாக இருந்துகிட்டு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதாவது எந்த வகையிலும் தப்பிக்க முடியாமல் எந்த பக்கம் பார்த்தாலும் கஷ்டத்தோடு இருக்கவங்களுக்கு எட்டு திசையும் கஷ்டகாலமாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷாளுக்கு இந்த ஐயப்ப சுவாமி சம்பந்தப்பட்ட மாலை அணிகிறது, விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய திருப்பு முனைகளை கொடுக்கக்கூடிய, ஓரளவு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி தவிக்கிற உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணியக்கூடிய விரதம் இருக்கக்கூடிய முறைகளுக்கு மிகப்பெரிய சிறப்பு.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஐயப்பனுக்கு வந்து நிறைய பேர் மாலை போடுறாங்கல்ல சார், அந்த மாலை போடுறது யார்கிட்ட இருந்து மாலை போட்டுக்கணும், என்ன நேரத்துல மாலை போட்டுக்கிட்டா சிறப்பா இருக்கும் சார்?
பொதுவாகவே சபரிமலை சன்னதிக்கு குறைந்தது பனிரெண்டு வருடம் சென்று வந்த குருசாமி என்று அழைக்கப்படுகிற அந்த சுவாமியுடைய கையால் மாலை அணிகிறது மிக மிக சிறப்பு. தற்சமயம் மூணு வருஷம் போனவங்க கூட குருசாமி அப்படின்னு ஒரு சில பெருமைகளை பேசிக்கக்கூடிய இந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக பனிரெண்டு வருடங்கள், அதாவது குறைந்தது பனிரெண்டு வருடங்கள் அல்லது பதினெட்டு வருடங்கள் ஐயப்பசாமி சன்னதிக்கு போய் பதினெட்டாம் படி ஏறின அந்த குருசாமி கையால் மாலை அணியிறது தடங்கள் இல்லாத ஒரு சூழலை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி அந்த மாதிரி குருசாமி குருமார்கள் கிடைக்காதவங்க தன்னுடைய பெத்த தாய் தந்தையரை பன்னிரெண்டு மாதம் கோயிலுக்கு போனார், பதினெட்டு மாதம் கோயிலுக்கு போனார் அப்படிங்கிறத விட இத்தனை வருஷமாக உங்களை காப்பாற்றி கரை சேற்றிய உங்களுடைய தாய் தந்தையருடைய கையிலிருந்து மாலை அணிகிறது மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. தாய் தந்தையரை நமஸ்காரம் செய்து சபரிமலைக்குண்டான மாலையை நீங்கள் அணியும் பொழுது மிகப்பெரிய நன்மை கிடைக்கக்கூடிய, ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய, அந்த விரத தினங்களில் தேவையில்லாத விதண்டாவாதம் ஏற்படக்கூடிய, தடைகள் இல்லாத நாட்களாக கொடுக்கக்கூடிய அமைப்பு சீராக கிடைக்கும்.
மாலை போடுறாங்கல்ல சார், இது சில பேர் காலையில போடுவாங்க, சில பேர் வந்து மாலையில போடுவாங்க. ஸோ எந்த டைம்ல வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டா கரெக்டா இருக்கும் சார்?
பொதுவாகவே பெரும்பாலான விஷயங்கள் எடுக்கும் பொழுது பிரபஞ்ச இயல்புக்கான சாஸ்திரத்தை கணிக்கும் பொழுது காலை நேரத்தில் மாலை அணிவது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது.
ஒரு சில பேர் மாலை நேரத்தில் அணிவது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனுடைய ஜனன நட்சத்திரமாகிய உத்தர நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நாளில் மாலை நேரத்தில் கூட மாலை அணியலாம். இருந்தாலும் அதை விட மிகப்பெரிய சிறப்பானது காலை நேரத்தில். இப்போ உத்தரம் அப்படிங்கிற நட்சத்திரம் மாலை நேரத்தில் ஆரம்பிச்சுன்னு வைங்களே, நம்ம மாலை நேரத்தில் மாலை போடுறத வழக்கமாக வச்சுக்கிறோம் ஒரு சில பேர். அதை விட அதே உத்தர நட்சத்திரம் அடுத்த நாள் காலையில் கண்டிப்பாக இருக்கும்.
ம்
அப்போ காலை நேரத்தில், அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது அதிகபட்சம் சூரிய உதய நேரத்துக்குள்ளாக மாலை அணிகிறது மிக மிக சிறப்பாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரி இன்றைய நாள் மாலை அணிகிறோம் அப்படின்னா அல்லது நாளைய தினத்தில் மாலை அணிகிறோம் அப்படின்னா இன்றைய தினமே விரதம் இருக்கக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். வீட்டில் வந்து சு முடிஞ்ச அளவுக்கு சுத்தப்படுத்தக்கூடிய வழக்கம். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாலை அணியும் பொழுது வீடு வாசலெல்லாம் வந்து பூசி பெயிண்ட் அடித்து அல்லது வெள்ளை அடித்து அதற்கப்புறம் மாலை அணியக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருந்தது. இந்த காலத்தில் இருக்கிற அவசர கதியில் எதையுமே சுத்தப்படுத்தாமல் நாம் மட்டும் ஒரு குளியலை போட்டுட்டு காக்கா குளியல் போட்டு கார்த்திகை மாதத்தில் மாலை போடக்கூடிய வழக்கம் நிறைய பக்கம் இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் ஆற அமர யோசித்து தியானித்து நிதானித்து மாலை போடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடும் கஷ்டத்திலிருந்து பெரும் லாபங்களை கொடுக்கக்கூடிய பெரும் அதிர்ஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கார்த்திகை மாதம் அமையும்.
சார், இப்போ பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்துக்கு ஒருத்தர் புதுசாக மாலை போட போகிறாங்க ஐயப்பனுக்கு அப்படின்னா அவங்க என்ன நாளில் போடணும், யார்கிட்ட போடணும், என்ன நேரத்தில் போட்டால் இன்னும் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.